தமிழக வெற்றி கழகம் வந்து கூட்டணிக்கு வரணும்னு அழைப்பு விட்டுருந்தாங்க. இந்நிலையில தான் அந்த கரூர் சம்பவத்துல அவங்க கட்சி நிர்வாகிகளை வந்து சிபிஐ அழைச்சிருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
எங்களுக்கு யார் யாரோட கூட்டணிக்கு அழைக்கிறாங்க, யார் யாரோட கூட்டணிக்கு அழைக்கல, அதை பத்தியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. எங்கள் கூட்டணி ஸ்ட்ராங்கான கூட்டணி, வலுவான கூட்டணி.
அன்புமணி ராமதாஸ் வந்து மெகா கூட்டணி அமைச்சு திமுக ஆட்சியை வந்து நாங்க வீழ்த்துவோம்னு சொல்லியிருக்காரு.
அன்புமணி ராமதாஸை நம்பி யாராச்சும் அவங்க கட்சியில போகட்டும், அப்புறம் பேசுவோம்.
ஓபிஎஸ் கருத்து கேட்பு கூட்டத்துல யாரோட கூட்டணி போலாங்கிற கருத்து கேட்பு கூட்டத்துல திமுகவோட கூட்டணி போலாம்னு சொல்லி அதிகம் பேர் வந்து சொல்லியிருக்கிறதா தகவல் வெளியாகுது.
அதாவது இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களிடத்திலே திராவிட மாடல் ஆட்சிக்கு மிகுந்த வரவேற்பு இருக்கிறது. இது எல்லாருக்குமான ஆட்சியாக இருக்கின்ற காரணத்தால், பொதுவான ஆட்சியாக இருக்கின்ற காரணத்தால், யாருடைய வழியிலும் குறுக்கிடாத ஆட்சியாக இது இருக்கின்ற காரணத்தால் எல்லோரும் இந்த ஆட்சியை விரும்புகிறார்கள். எனவே ஓபிஎஸ் கூட்டிய கூட்டத்தில் அவருடைய மாவட்ட செயலாளர் இந்த கருத்துக்களை கூறியிருக்கலாம்.
தமிழ்நாடு சட்டமன்றம் 20ஆம் தேதி கூடுது. புதுக்கோட்டைக்கு தேவையாக உள்ள காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்திற்கான ஏதாவது நீங்க கோரிக்கை வைப்பீங்களா? ஏதாவது அறிவிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு?
சார், இங்க நில கையகப்படுத்துவது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. நிலம் கையகப்படுத்தப்பட்ட பின்னர் தான் மற்ற பணிகள் தொடங்க முடியும். நிலம் கையகப்படுத்துவதற்காக டிஆர்ஓ நியமிக்கப்பட்டிருக்கிறார், அதற்கென தனியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். எனவே நிலம் கையகப்படுத்தப்படும் பணிகளை முதலில் செய்வோம், அதற்கு பிறகுதான் மற்ற பணிகள் தொடரும். ஏன்னா அதுதான் பேசிக். அதை நாங்கள் செஞ்சுட்டு தான் மற்ற வேலைகளை செய்வோம்.
சார், அரசு ஊழியர் உள்ளிட்ட பல்வேறு சங்கங்கள் தொடர்ந்து போராட்டத்தில் இருக்காங்க. கோரிக்கையை நிறைவேற்றுறது எப்படி சார் பார்க்கணும்?
சார், அதை எங்களுடைய தலைவர் பார்த்துக் கொள்வார். அனைவரையும் அரவணைத்து செல்வதுதான் அவருடைய பழக்கம். நிச்சயமாக அரசு ஊழியர்கள் அனைவரையும் அரவணைத்து செல்லுகின்ற தலைவராகத்தான் எங்களுடைய தலைவர்
விழாங்கிறீங்க, விழாங்கிறீங்க,
தனியா வந்தாலும் கூட்டணியோட வந்தாலும் வந்து சஸ்பென்ஸ் சொல்லி ஒருத்தர் பேசியிருக்காரு.
சஸ்பென்ஷன்
சொல்ல சஸ்பென்ஸா இருக்காங்க.
சஸ்பென்ஸா இருக்கும், தனியா வருவோமா கூட்டணியோட வருவோமான்னு சொல்லி.
பாருங்க, யார் தனியா வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, கூட்டணியோடு வந்தாலும் கவலை இல்லை. சஸ்பென்ஸை நாங்கள் உடைக்கவில்லை. அந்த சஸ்பென்ஸ் தொடரட்டும், யாராச்சும் போய் சேரட்டும், சேர்ந்தா கூட்டணியா வரட்டும், சேராட்டி தனியா வரட்டும். நாங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. எங்கள் தலைவர் தைரியமானவர், நாங்கள் தைரியமானவர்.
காங்கிரஸ் கட்சியோட சேர்ந்த திருச்சி வேலுச்சாமி வந்து காங்கிரஸ் கட்சியோட நிர்வாகிகள்லாம் வந்து தவெகவோட கூட்டணி போறதுதான் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
திமுக கூட்டணி விழாங்க ஆலோசனை கூட்டத்தில் அதுதான் அதிகம் பேர் சொல்றாங்க அப்படின்னு.
அதாவது ஏதாவது குட்டையை குழப்பி விட்டு தேர்தல் நேரங்கள்ல குட்டையை குழப்பி விடுவது எங்கேயுமே வழக்கம்தான். சீட்டு அதிகமாக கேட்கணும் என்பதற்காக சில டிமாண்டுகள் வைப்பது வழக்கம்தான். ஆனால் எதுவும் நடக்காது. கடந்த தேர்தலை போலவே எல்லாமே இருக்கும். ஆட்சியை திமுக பிடிக்கும்.
சார், பாமக கூட்டணி, அதாவது அன்புமணி வந்து பாஜக கூட்டணி பக்கம் போகணும்னு ஆசைப்படுறாரு, ராமதாஸ் திமுக கூட்டணி பக்கம் போகணும்னு ஆசைப்படுறாரு. இதுல ரெண்டு பேர்த்துக்கு பிரிவு திமுக எதுவும் காய் நகர்த்தி நம்ம வந்து கூட்டணி லைட்டா வந்துருமா சார்?
நாங்க காய் நகர்த்த வேண்டியதே இல்லை. எங்களுக்கு எல்லாமே எது வர வேண்டியமோ அதெல்லாம் வந்து சேரும்.